சென்னை திருத்தணி தேசிய நெடுஞ்சாலை பக்தவச்சலபுரத்தில் ஒன்று புள்ளி தொண்ணூத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் ஆவடி பேருந்து நிலையம் உள்ளது. இங்கிருந்து கோயம்பேடு, திருவான்மியூர், தாம்பரம், திருவள்ளூர் உள்ளிட்ட ஐம்பத்தி ஐந்து வழித்தடங்களுக்கு இருநூத்தி இருபத்தி ஒரு பேருந்துகளில் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு சர்வீஸ்கள் இயக்கப்படுகின்றன. தவிர செங்கோட்டை, தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கும் தொலைதூர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. தினந்தோறும் ஆறு லட்சத்திற்கும் அதிகமான பயணியர் வந்து செல்கின்றனர். இதற்கு ஏற்ற கட்டமைப்பு இந்த நிலையத்தில் இல்லை. மேலும் போதுமான அடிப்படை வசதிகளும் இந்த பேருந்து நிலையத்தில் இல்லை. இதனால் ஆவடி பேருந்து நிலையத்தை மேம்படுத்த வேண்டும் என பயணியர் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் எனும் சி எம் டி ஏ சார்பில் முப்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வணிக வளாகத்துடன் கூடிய பேருந்து நிலையத்திற்கான ஆரம்ப கட்ட பணி கடந்த ஜூன் மாதம் துவங்கியது. நவீன வசதிகளுடன் மொத்தம் இருபத்தி இரண்டாயிரம் சதுர அடியில் ஐந்து நடைமேடைகள், ஒரே நேரத்தில் இருபத்தி இரண்டு பேருந்து நிறுத்தம் உள்ளிட்ட வசதிகளுடன் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட உள்ளது. இந்த கட்டுமான பணிகள் துவங்கி நான்கு மாதங்களான நிலையில் பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் எதுவும் செய்யாமல் அதே இடத்திலிருந்து பேருந்துகள் தொடர்ந்து இயக்கப்பட்டு வந்தன. இதனால் பேருந்துகள் பணிமனை